Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் நடப்பது மக்களாட்சி அல்ல, அதிகாரம் திமிரு பிடித்த உண்மையான பாசிச ஆட்சி என்று தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான விஜய் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வெளியே விஜய்க்கு பாசிச ஆட்சினான்னு தெரியுமா அவருக்கு? அவர் முதல்ல நடிச்சுட்டு இன்னும் திறமைகளை நல்லா வளர்த்துட்டு அரசியல் அனுபவம்லாம் இன்னும் சரியாக அவர் இன்னும் வளர்த்துக்கணும். இன்னும் சினிமா டைலாக் பேசுகிற மாதிரியே பேசிட்டு இருக்காரு அவர். சினிமா டைலாக் பேசுகிற மாதிரி பேசினா அதெல்லாம் சரி வராது. அதாவது பாசிசம் உலகத்தில் அரசியல் ஆளுங்கட்சி ஆண்ட கட்சி இன்னும் அரசியல் நிறைய தெரிஞ்சுக்க வேண்டியது. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவர் பேசுனா எல்லாரும் ஏற்றுவாங்க. அவர் ஓகே, அவர் வந்து நடிக்கிறாரு, நல்ல ஒரு சூப்பர் ஸ்டாரு, நாங்களாம் ஒரு ரசிகர் தான், எனக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அவரை. இருந்தாலும் அரசியல் பேசும்போது சிலதை வந்து பேசும்போது கொஞ்சம் நின்று ஏதாவது யோசனை பண்ணி பேசணும். அதுதான் என்னுடைய கருத்து. அவர் பாசிச ஆட்சி நடக்குதுன்னு சொல்கிறது அது எப்படின்னு தெரியல எனக்கு. அது ஓட்டு போட்டு தானே வந்தாங்க எல்லாரும், ஓட்டு தானே எலெக்ஷன் முறையில் தான் தேர்ந்தெடுத்து ஆட்சி நடத்துகிறாங்க. தானாக வந்து ம வரல யாருமே, ஓட்டு போட்டு மக்களாக தேர்ந்தெடுத்துன்னு ஆட்சி நடத்துகிறாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி அடக்குமுறை ஆட்சி நடக்கும்? மக்களுக்கு எல்லாமே தெரியுங்க. இப்போ மக்களெல்லாம் தெளிவாக இருக்காங்க. வர எலெக்ஷனில் தெரிய போகுது அதை பற்றி. வர எலெக்ஷன் இருக்கு இல்லையா, அதோட ரிசல்ட்டு மக்கள் சொல்ல போகிறாங்க. மக்கள் கையில் தான் இருக்குது. யாரை வர வைக்கணும், யாரை உட்கார வைக்கணும், ஆட்சி என்ன ஆட்சி நடந்திருக்கு, நல்ல ஆட்சி நடக்குதா என்ன நடக்குது மக்கள் தெரிஞ்சுக்குவாங்க. மக்கள் அதுக்கு தகுந்த ரிசல்ட்டை கொடுப்பாங்க. அப்போ மக்கள் கையில் தான் இருக்குது. நம்ம எதுவும் சொல்ல முடியாது. மான அடக்குமுறை ஆட்சின்றது வந்து அடக்குமுறை ஆட்சி வந்து யாரும் யாரும் அடிக்க முடியாது.
அப்படிலாம் இல்லைங்க, அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது. திமுக ஆட்சி தான் நடந்துட்டு இருக்குது. அவங்க தான் முதலமைச்சர், அவங்க தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, அவ்வளோதான். அந்த மாதிரிலாம் இருக்காதுங்க. அது நீங்கள் அந்த கொஸ்டின் ராங், அது மாதிரி இருக்காது. அவரு எலெக்ஷன் ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்றாரு, ஏதோ பேசி கீசி பண்ணணும்னு ஆசைப்பட்றாரு, அவ்வளோதான்.
ஆட்சிக்கும் இங்கே திராவிட ஆட்சிக்கும் தமிழ்நாட்டில் நடக்கிற ஆட்சிக்கும் வித்தியாசம் தெரியாத அளவுக்கு ஒரு தலைவர் அவர் ஒருத்தர் இருக்காரு. அவர் கட்சியும் வேறு நடத்துறாருன்னா அது விஜயா தான் இருக்கும். அவர் பாசிச ஆட்சிக்கு அவர் வட மாநிலங்களுக்கு போனால் தெரியும் பாசிச ஆட்சி எப்படி நடக்குது, தமிழ்நாட்டில் இருக்கிற அரசு ஆட்சி எப்படி நடக்குது, அரசியல் எப்படி நடக்குது, மக்கள் எப்படி இருக்கிறாங்கன்றது அவர் வடநாட்டு அரசியல், அதாவது அரசியல் அனுபவமே இல்லாத ஒரு ஒருத்தர் எப்படி பேசுவார்னு பேசுவார்னு தெரியணும்னா அது விஜய் பேசுறதை பார்த்தா தெரியும் நம்மளுக்கு. இல்லை, அப்படி ஒரு சூழ்நிலையை தமிழ்நாட்டில் இது வரைக்கும் பார்த்தது யாருமே கிடையாது. தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் ஒரு முன்மாதிரியான மாநிலம். இங்கே எல்லாருக்குமான சுதந்திரமும் பேச்சு உரிமையும் கருத்து உரிமையும் எல்லாருமே கொடுக்கப்பட்டு எல்லாருமே அவங்க கருத்துக்களை வெளிப்படையாக கூறுற மாதிரி நிலைமை தான் இங்கே இருக்குது. இதே வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கருத்தையும் கூற முடியாமல் யாராவது கருத்து தெரிவித்தா அவங்களுக்கு எதிரான வன்முறையும் அடக்குமுறையும் அவங்கள கொலை செய்கிறதுமான சூழ்நிலை தான் இருக்குது. அதை ஒப்பிட்டு பார்க்கும்போது தமிழ்நாட்டில் அது மாதிரி கருத்து தெரிவிச்சவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுதா இது மாதிரி தமிழ்நாட்டில் ஏற்படுற சூழ்நிலை இல்லை.
அப்படி ஒன்றும் நடக்கிற மாதிரி தெரியலையே. அவர் அரசியலுக்கோசம் பேசுவார், அப்படி ஒன்றும் தெரியலங்க. அப்படி ஒன்றும் அடக்குமுறை மாதிரி தெரியல, எல்லாம் ஃப்ரீயாக தான் இருக்காங்க.
அவர் இவ்வளோ நாள் கோமால இருந்திருக்காரு. போய் சும்மா பேசணும்னு ஏதோ பேசியிருக்காரு. பாசிச ஆட்சினா முதல்ல அப்போ பாயாச ஆட்சி, அப்போ இதுக்கு முன்னாடி நடந்தது பாயாச ஆட்சியா? இது பாசிச ஆட்சினா இதுக்கு முன்னாடி நடந்தது பாயாச ஆட்சியா? நீ யாருக்கு ஜால்ரா போட்டுக்கிட்டு இருக்க? என்ன சொல்ல தான் வர நீ?
எஜமான் என்ன சொல்கிறாரோ, அவங்க என்ன சொல்ல சொல்ல கற்று கத்த சொல்லி சொல்கிறாங்களோ அதை கேட்டுக்கிட்டு கத்துறது. எதை கத்துறோம், என்ன நினைப்பாங்க நம்மளை பற்றிலாம் நினைக்கிறது பைத்தியக்காரனுங்க. பாசிச ஆட்சி tamil nadu நடக்குதான்னா நடக்காத ஒரு விஷயத்தை பற்றி கேட்டால் என்னன்னு சொல்கிறது? சைனைடை டேஸ்ட் பார்த்தா யாரா சொல்ல முடியுமா இது சைனைடுன்னு சொல்லிட்டு? அதை போல தான் பாசிசமும். அன்னைக்கு ஹிட்லரு, இன்னைக்கு இஸ்ரேலில் இருக்க நெத்தன்யாகு. என்ன இவங்களுக்கு அப்பனுக்கு அப்பன் தான் இந்த modi. அவனுக்கு கிட்ட காசை வாங்கிட்டு வந்து ஜால்ரா தான் சொத்தை பாதுகாக்கிறதுக்கு எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. அதில் அது ஒரு இது ஒரு விஷயம். அடக்கு முறையில் அடக்கிட்டு இருக்காங்கன்னு இவங்க சொல்கிறதெல்லாம் நம்ம ஏற்றுக்க முடியாதுங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் இன்னும் நடக்கலை. இது வந்து குஜராத் கிடையாது, உத்தரப்பிரதேசம் கிடையாது. ஏன்னா அரசே அதை அடக்குனா கூட மக்கள் கிளர்ந்து எழக்கூடிய மன தைரியம், அரசியல் ஞானம் வந்து இங்கே தமிழ்நாட்டு மக்களுக்கு உண்டு. அந்த மாதிரி பைத்தியக்காரங்க இருக்கிற மாநிலம் கிடையாது இது.
அவர் எந்த இடத்துல பா பாசிசத்தை பார்த்தாராமா? அவர் எந்த இடத்துல பாசிசத்தை பார்த்தாராமான்னு அவர் விளக்கி சொல்லணும். ஃபஸ்ட்டு நம்ம விஜய் விஜய் தம்பிக்கு என்னோட நான் ஐம்பத்தி நாலு வயசு ஆகுது எனக்கு. பாசிசன்றது என்னன்னாக்கா, அது இப்போ சொன்னால் போல் இந்த ஹிட்லரு இந்த இஸ்ரேலில் படுத்துறாங்க, அதுதான் பாசிசம். மக்களை குண்டு கும்பிக்கிறாங்க, அதுதான் பாசிசம். அதை விட்டுக்கிட்டு வந்து இதை போய் பாசிசம்னாக்கா இவர் எதை வச்சு பாசிசம்னு சொல்கிறார்? இவர் யாருக்காக குரல் கொடுத்துட்டு இருக்காரு ஃபர்ஸ்ட்டு? அதாவது பாசிசம்னு இதை சொல்கிறாரு. இந்தியா முழுவதும் நடக்கிறதுலாம் இவருக்கு பாசிசம். இந்த மணிப்பூரில் நடக்குது அது என்னவா? இதுக்கெல்லாம் இவர் ஏன் இன்னும் இவர் இதை பற்றிலாம் பேசாமல் தமிழ்நாட்டையே வந்து பாசிசம் அது இதுன்னு ஏன் இவர் சொல்லிட்டு இருக்காரு? மணிப்பூர்லாம் பார்க்கலையாமா? டிவி க கண்ணு தெரியலையாமா அவருக்கு? பேச வேண்டியதாங்க. வாங்க அரசியலுக்கு வாங்க, வந்திருக்கீங்க, நல்லபடியாக வந்திருக்கீங்க, வாங்க. நீங்களாம் உங்களாலே முடிஞ்சாலும் தமிழ்நாட்டை ஆளுங்க. இப்போ நீங்கள் சொல்கிற வார்த்தை தான் நீங்கள் ஆளும் போது அடுத்தவங்க சொல்லுவாங்க. அதனால் வந்து அந்த வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணுறது தப்பு. பாசிசமாக இருந்தாலும் அது நல்லபடியாக மாற்றுறது தான் நம்ம கையில் இருக்குது. அதான் தமிழர்கள்.
அதுதான் நான் தெரியல எனக்கு எதுவும் அப்ப அப்படி நான் எங்கேயும் பார்த்தது கிடையாது. அடக்குமுறையிலனாக்கா எனக்கு எங்கேயும் பார்த்தது கிடையாது. நான் பார்க்கல சொல்லலாம். அதாவது அவங்கவுங்க விருப்பப்படுறது. இப்போ எனக்கு ஒரு பிரச்சனை நடக்குனாக்கா அந்த பிரச்சனையில என்னை எப்படி நடத்துகிறாங்க, ஃபேஸ் பண்ணுறாங்களோ அதை வச்சு தான் என் கருத்து சொல்ல முடியும். இது வரைக்கும் நான் எங்கேயும் அடக்குமுறையை நான் பார்க்கல. அது நல்லா தான் போயிட்டுருக்கு. மக்கள் கையில் தான் இருக்குது. நம்ம அடக்குமுறையில் இருக்கிறோமா இல்லை நம்ம அடங்கி போகிறோமா என்றதை மக்கள் தான் முடிவு பண்ணணும். நம்ம நடந்துறது தான் நம்ம அரசு அரசு அதிகாரிகளை வந்து நம்ம தான் வழி நடத்துகிறோம். அதிகார அரசுன்றது வந்து மக்களுக்காக செயல்படுற அரசு. அதை வந்து மக்கள் கையில் தான் இருக்குது. அரசு அதிகாரிகிட்ட நம்ம எப்படி அணுகுமுறை பண்ணிக்கணும்னு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் மக்களும் நேர்மையாக போயிட்டு நம்ம ஃபைட் பண்ணோம்னாக்கா நமக்கு வேண்டியது ரிசல்ட்டு நியாயமாக கிடைக்கும். நம்ம தப்பான வழியில் போகும்போது தான் அதுக்கு வேண்டிய ரிசல்ட் என்பது அடக்குமுறைகள் சில வந்து நம்ம வந்து அடக்குமுறை. அதனால் நம்ம தப்பாக போவோம், நேர் வழியாக போவோம். எதுவாக இருந்தாலும் நேராக பேஸ் பண்ணாக்கா நமக்கு நல்லது நடக்கும்.
திமுக அரசு இது வரைக்கும் அந்த மாதிரி அடக்குமுறை யார் மீதும் கட்ட கட்ட வச்சு மாதிரி நம்மளுக்கு யாருக்கும் தெரியல. அவங்க எல்லாருக்குமான ஒரு அரசாக தான் அவங்க இருக்கிறாங்க. எல்லாருக்கும் கருத்து, யார் கருத்து சொன்னாலும் அவங்க கேட்டுக்கிற மாதிரி அரசாக தான் இந்த தம்பி திமுக அரசு இருக்குது. விஜய் வந்து ஒரு பாசிசம் ஆச்சுன்னா அவர் எதனால் அவர் சொல்றாருன்னே தெரியல. அவர் அவர் முதல்ல வெளியே வந்து பா வெளியே வந்து பப்ளிக் பொதுமக்கள் இடையில வந்து பயணிச்சு தான் அவர் தெரியும் அவருக்கு. அவர் சினிமா ஷூட்டிங்லேயே போய் சுற்றிட்டு இருக்கிறதுனால அவருக்கு இங்கே என்ன அரசு நடக்குன்றது அவருக்கு தெரியல.
திமுகவுக்கு மனசு வருமான்றதை விட தமிழ்நாட்டில் உள்ள எந்த அரசியல்வாதிக்கும் அந்த மனசு வராது. கா இப்போ இருபத்தாறில் வந்து அதிமுக வரப்போகிறதில்ல bjp கூட்டணியில். இருந்தாலும் ஒரு வாதத்துக்காக சொல்கிறேன், இவங்க வந்து உட்கார்ந்தாலும் ஆள போகிறது என்னமோ bjp தான். அப்படி அதிமுக ஜெயிச்சு வந்தால் கூட ஆள போகிறது bjp தான். அப்படியே bjp வந்து உட்கார்ந்தா கூட அந்த மாதிரி அடக்குமுறைலாம் இங்கே செய்ய முடியாது. தான் நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் தமிழக மக்கள் வந்து ஆழ்ந்த அரசியல் ஞானம் உடையவங்க. எடுபடாது, தமிழ்நாட்டில் எடுபடாது.
அதெல்லாம் கிடையாது, அந்த மாதிரிலாம் கிடையாது. எதுக்கு அது மாதிரி இருக்குது? அவங்க மெஜாரிட்டி ஜெயிச்சாங்க, ஆட்சி பண்ணிகிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். இல்லை இவங்க சொல்லி அவங்க சொல்ல எத்தனையோ ஆண்டாண்டு காலமாக ஆட்சி பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் dmk ஏடிஎம்கே தான் ஆட்சி பண்ணிகிட்டு இருக்குது. அப்புறம் என்ன இருக்குது?
என்ன சொல்ல, அதுவும் அரசியல் வந்து நல்லா புரிஞ்சுட்டு மக்களுக்கு வேண்டிய சேவையை இறங்கி செய்து மக்களோட மக்களாக வாழணும். மக்களோட மக்களாக ஒரு பிரச்சனைனாக்கா இறங்கி களத்தில் இறங்கி மக்களுக்காக போராடணும். மக்களுக்காக வந்து எல்லாத்தையும் செய்து முன் வந்தாக்கா எல்லாருமே வரும். யார் வரோம் வரோம், அரசியல் வந்து யார் வேணாலும் வரலாம். அது நல்லதை செய்கிறவங்க வரணும். நல்லது என்ன இருந்தால் நல்லது தான். அடக்குமுறைன்றது நான் இது வரைக்கும் நான் எனக்கு வரல.
அவர் வந்து ஒரு பார்ட் டைம் அரசியல்வாதியாக தான் இருக்கிறார் இது வரைக்குமே. இன்னமும் படம் நடிச்சுக்கிட்டு ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. அப்புறம் அவருடைய கிளப்பு பார்ட்டி இது மாதிரி சுற்றிக்கிட்டு அவருக்கு நேரம் கிடைக்கும் போது அரசியல் கருத்துக்களை தெரிவிச்சுட்டு மறுபடியும் அவருடைய வேலையை பர்சனல் வேலைகளை பார்க்க போகிறாரு. கண்டி அவர் நிரந்தர அரசியலில் இது வரைக்குமே அவருக்கு ஈடுபடலை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை வந்து நேரடியாக களம் இறங்கலாம்னு சொல்லிட்டு அவர் இது வரைக்குமே பார்ட் டைம் அரசியல் தான் செஞ்சுட்டு இருக்காரு.
அடக்குமுறை ஆச்சுன்னா எப்படின்னு எனக்கு புரியலையே. அடக்குமுறைனா என்ன? ஜனங்கள்லாம் அவங்க பாட்டுக்கு ஃப்ரீயாக போகிறாங்க. ஒரு கண்டக்டர் வந்து ஏதாச்சும் ஒன்று பேசுனாக்கா பத்து பொம்பளைங்க சேர்த்து திட்டிகிட்டு இருக்குங்க. இவங்களே ஒரு தப்பு பண்ணாலும் சொன்னாலும் நான் அசிங்கமாக திட்டிகிட்டு இருக்குங்க. பொம்பளைங்க ஆம்பளைங்க எல்லாம் திட்டிகிட்டு இருக்காங்க. இது வந்து எப்படி அடக்குமுறையாக ஆகும்? எதாக இருந்தாலும் வந்து நடு ரோட்லேயே நின்று கேட்குற ஜனங்க, தமிழ்நாட்டு ஜனங்க வந்து நடு ரோட்லேயே நின்று கேட்குற ஜனங்க, இவங்கள போய் எப்படி இவங்க அடக்க முடியும்? அவருக்கு என்னம்மா இவர் என்ன நினச்சி அரசியலுக்கு வந்தாருன்னு தெரியலம்மா. விஜயகாந்த் கூட வந்து ஒரு வந்தாருனாக்கா அது ரசிகர்லாம் சொன்னாங்க, நீங்கள் வாங்க அரசியலுக்கு வாங்கன்னு சொன்னார். அவர் ஏதோ ஒரு இதில் வச்சு வந்துட்டார். இவர் எதுக்காக வந்தாருன்னு தெரில. இவர் சொல்கிறாரு, ரெண்டா இரநூறு கோடி ரூபா சம்பளத்தை விட்டு நான் மக்களுக்காக மக்கள் பணி செய்ய போகிறதுக்காக வந்தேன்னு சொல்கிறாரு. இவர் எதுக்கு இதெல்லாம் எவ்வளவோ இருக்குது. அதாவது திமுகவையே குறை சொல்லிக்கிட்டு ஆள்ற கட்சியே குறை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. மக்கள் பிரச்சனை இவங்க என்னைக்கு தான் பேச போகிறாங்க?